Praise the Lord. இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது வசனம். தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிசாசு சோதிக்க போன பொழுது வார்த்தையினால இயேசு கிறிஸ்து பிசாசை ஜெயித்தார். இந்த நாளில் பலவிதமான பிசாசின் சோதனைகளில் கடந்து போய் கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்து கொண்டு கவலையோடு இருப்பீர்களானால் உங்களை நோக்கி கர்த்தருடைய வார்த்தை வந்திருக்கிறது. பிசாசை இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஜெயித்தார். நாமும் கவனமாக இருக்கும்படி இந்த வசனத்தின் மூலம் கர்த்தர் நமக்கு அறிவுறுத்துகிறார். ஆம், நாம் ஜெபத்திலே விழிப்புள்ளவர்களாய் இருந்து நாம் தேவனை இடைவிடாமல் ஆராதித்து பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும் பொழுது நிச்சயமாய் அவன் நம்மளை விட்டு ஓடி போவான். அவனால் நிற்க முடியாது.